ஆச்சாரியாளின் பிரதான சிஷ்யர்களாக இருந்த 4 பேரோடு பிருத்வீதவர், சித்சூகர், சித்விலாசர், ஞானகந்தர், விஷ்ணுகுப்தர், அனந்தானந்தர், உதங்கர் இவரேதான் தோடகர் என்றும் ஒரு நம்பிக்கை உண்டு. ஷண் மதங்களை பிரச்சாரம் பண்ணிய 6 பேர் என்றெல்லாமும் அநேக சிஷ்யர்களின் பெயர்கள் சங்கர விஜயங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றன. சிவசோமன் என்ற பெயர் எங்கேயும் காணோம். அந்நிய தேச ராஜாவின் குருவாக இருந்த ஒருத்தரின் பெயர் இப்படி விட்டு போயிருக்குமா? ஆராய்ச்சி என்று போகாமல் அனுகிரகம் என்று போகும்போது ஆதி என்றும் அபிநவம் என்றும் வித்தியாசப்படுத்தவே கூடாதுதான். ஆதியினுடைய புது அவதாரமே அவர் என்பதால் தானே அபிநவ என்பது. அதனால் இவருக்கு உண்டான பிரக்யாதியெல்லாம் அவரை சேர்ந்ததாகவே சொல்லிவிடலாம். ஈஸ்வர அவதாரமாக முதலில் வந்த ஆதி ஆச்சாரியாளிடமே அனன்ய பக்தியாக பண்ணும்போது அவருக்கும் அபரவாதமான அவரே எடுத்த பிற்கால அவதாரமான இன்னொருவரை அசலே அவராக வைத்துவிடலாம். எல்லா ஸ்துதியும் அந்த ஆதி புருஷருக்கே என்று வைத்து பார்க்கும்போது சிவசோமன் அவருடைய சிஷ்யரே என்றால் நேர் சிஷ்யர் என்று அர்த்தம் பண்ணாமல் சிஷ்ய பரம்பரையில் வந்தவர் என்று வைத்துவிடலாம். இப்போது நாம் கூட நாங்கள் ஆச்சாரியாள் சிஷ்யர்கள் என்று சொல்லிக் கொள்ளவில்லையா? அது மாதிரி நமக்கு 1200 வருஷத்துக்கு முன்னால் இருந்த கம்போடிய ராஜகுருவை ஏன் சொல்லக்கூடாது? இதெல்லாம் பக்தி பாவத்தில். இப்போது நாம் பக்தியை மூட்டை கட்டி வைத்துவிட்டு கால நிர்ணயம் என்றல்லவா ஆராய்ச்சி சர்ச்சையில் இறங்கியிருக்கிறோம். அதனால் அவர் இவர் என்று வித்தியாசப்படுத்தி சொல்ல வேண்டியிருக்கிறது. நவீன ஆராய்ச்சியாளர்களிடமே ஒரு மாற்று கருத்து. கிபி 788 என்பது சரியாக இருக்காது என்று நவீன கால ரிசர்ச்களிலேயே சில பேர் சொல்லி அதற்கு ஒரு காரணம் காட்டுகிறார்கள். சூத்திர பாஷ்யத்தில் 2 இடங்களில் ஆச்சாரியால் சில ஊர்களின் பெயர்களை உதாரணமாக குறிப்பிடும்போது பாடலிபுத்திரத்தை சொல்லியிருக்கிறார். குப்தர்கள் செல்வாக்கு இழந்து அப்புறம் தானேஸ்வரம், கண்ணௌசி ஆகிய தலைநகரங்களில் இருந்து கொண்டு ஆட்சி செய்த பிரபாகர வர்த்தனர், ஹர்ஷவர்தனர் ஆகியவர்களின் நாளிலேயே பாடலிபுத்திரம் பெருமை இழந்துவிட்டது. ஹர்ஷனின் காலம் 600-650 சுமாராக. அப்போது இங்கே வந்த குவான்ஸ்வாங் பாடலிபுத்திரம் ஒரே ரூயின்ஸாக, இடிபாடுகளாக இருப்பதாக எழுதியிருக்கிறார். அப்புறம் கிபி 750 வாக்கில் வெள்ளம் வேறு வந்து அந்த ஊரை நன்றாக அழித்து விட்டிருக்கிறது. நூற்றாண்டுகளுக்கு பிற்பாடுதான் மறுபடி ஒரு மாதிரி எழும்பி அப்புறம் பெருசாகி இப்போது பாட்னாவாக இருக்கிறது. ஆச்சாரியாள் காலம் என்னும் 788 820 அந்த ஊரே இல்லை. தம்முடைய காலத்துக்கு 150-200 வருஷத்துக்கு முன்னாலேயே பெருமை குன்றி போய் 40-50 வருஷத்துக்கு முந்திதான் வெள்ளம் அடித்துக் கொண்டு போய்விட்ட ஒரு ஊரையோ அது தற்காலத்திலும் இருந்த மாதிரி உதாரணம் காட்டியிருப்பார் என்று கேட்கிறார்கள்.
இதைவிட இன்னொரு முக்கியமான பெரிய காரணம் காட்டுகிறார்கள். எத்தனையோ நூற்றாண்டுகளாக இந்த தேசம் முழுவதிலும் ஆச்சாரியாளின் பெரிய சாதனையாகச் சொல்வது அவர் பௌத்த மதத்தை நிராகரணம் செய்ததைத்தான். அவருக்கு கொஞ்சம் முந்தி குமாரிலபட்டரும் கொஞ்சம் பிந்தி உதயனரும் நிறைய பௌத்த கண்டனம் பண்ணியிருக்கிறார்கள் என்றாலும் ஆச்சாரியாலும் அந்த பணியை சக்திகரமாக செய்துதான் இருக்கிறார். பாஷ்ய புஸ்தகங்களிலும் அதிகம் எழுதிவிட்டாலும் ஊர் ஊராக வாதம் செய்ய போன போதும், ஊர் ஊராக நம்முடைய ஆலய வழிபாட்டுக்கு புத்துயிர் கொடுத்த போதும் அவர் பௌத்தத்தை வன்மையாக எதிர்த்தே அகற்றி இருக்கிறார். அவர் காலத்தில் பௌத்தம் ஜைன சமூகத்தை கலக்கும் அளவுக்கு வீரியத்துடன் தான் இருந்ததை அவரே சூத்திர பாஷ்யத்தில் தெரிவித்திருக்கிறார். வைநாசிகை சர்வோ லோக ஆகூலீக்ரியதே என்று. வைநாசிகர்கள் என்பது பௌத்தர்களுக்கே இன்னொரு பெயர். அவர்கள் சர்வ லோகத்தையும் ஒரு கலக்கு கலக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார். இதனால் அவருடைய காலத்தில் பௌத்தம் இங்கே ஒரு ஆக்டிவ் ஃபோர்ஸாக இருந்தது என்று நிச்சயமாகிறது. இதை கொண்டுதான் நவீன ஆராய்ச்சிக்காரர்களிலேயே ஒரு சிலர் கிபி 788 என்பது சரியில்லை என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் அதற்கு முந்தையே இந்தியாவில் பௌத்தம் நன்றாக படுத்து போய்விட்டது. ஹர்ஷரின் காலத்தில் 788க்கு 150 வருஷம் முன்வந்த ஹுவான் ஸ்வாங் பௌத்தம் க்ஷீணித்து போயிருப்பதை தெரிவித்திருக்கிறார். ஹர்ஷர் கொஞ்சம் புத்துயிரூட்டி பார்த்தார். ஆனால் அது ஜனசமூகம் முழுவதையும் கவரவில்லை. பிக்ஷுக்கள் சமயவாதிகளை மட்டுமே கவர்ந்தது. சற்று முன்பே இவ்விஷயம் சொன்னேன். ஆச்சாரியாள் அவதாரம் கிபி 8ஆம் நூற்றாண்டு முடிவு என்றால் அப்போது வங்காளத்தில் இருந்து வட இந்தியாவின் கணிசமான பகுதி அடங்கலாக ஆண்டு வந்த பாலவம்ச ராஜாக்கள் பௌத்த மத அபிமானம் உள்ளவர்கள்தான். ஆனாலும் அவர்களும் தங்கள் அளவில் அபிமானித்தார்களே தவிர லோகமெல்லாம் கலக்கப்படுகிறது என்று சொல்லும்படி இல்லை என்று நவீன ஹிஸ்டரிக்காரர்களே சொல்கிறார்கள். பௌத்தத்தில் அப்போது ரகசியமான தாந்திரிக உபாசனைகளே ஜாஸ்தியாகி கொண்டு வந்து அது இங்கே வேர்பிடிக்க முடியாமல் திபெத்துக்கு போய் சேர்ந்தது. சங்கரமடத்து சாமியார் என்னவோ ஸ்வபக்ஷமாக தன் கட்சிக்கு ஆதரவாக பேசுகிறார் என்று நினைக்காமல் ஹிஸ்டரியில் ஸ்டாண்டர்ட் புஸ்தகம் எதுவானாலும் எடுத்து பார்த்தால் தெரியும் ஆச்சாரியாளின் காலம் என்று. அந்த புஸ்தகங்களில் சொல்லப்படும் காலத்துக்கு முந்தியே இந்தியாவில் பௌத்த மதம் லோகத்தை கலக்குகிறது என தக்க ஃபோர்ஸாக சக்தி வாய்ந்த அமைப்பாக இல்லாமற் போய்விட்டது என்று. நாலந்தா சர்வகலாசாலை போன்ற இடங்களிலும் சில பௌத்த மடாலயங்களிலும் மட்டுமே பிக்ஷுக்களிடமும் சில படிப்பாளிகளுக்கு இடையிலும் தான் அந்த மதம் இருந்து வந்தது. முஸ்லீம் படையெடுப்பு வரை கூட அப்படி தொடர்ந்து இருந்து வந்தது. ஜனசமூகத்தை போட்டு கலக்குவதாகவோ ஆச்சாரியாள் போன்ற ஒருவர் அதை நிராகரணம் பண்ணியதுதான் அவருடைய மகா பெரிய வெற்றி சாதனை என்று கொண்டாடும் அளவுக்கோ அது நிச்சயமாக அந்த காலத்தில் சக்தியோடு இல்லை.
ஆகையால் ஆச்சாரியால் பௌத்தத்தோடு பெருசாக யுத்தம் பண்ணினார் என்றால் அது ஷேடோ ஃபைட், நிழலுடன் சண்டை செய்வது மாதிரிதான் ஆகும். இந்த காரணம் சொல்லியே நவீன ஆராய்ச்சிக்காரர்களிலும் சில பேர் கிபி 788 829 என்பதை ஆக்ஷேபிக்கிறார்கள். அவர்களுடைய ஹிஸ்டரி படி கிபி 4ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் குப்த சாம்ராஜ்யம் தோன்றிய போதே நம் தேசத்தில் ஹிந்து மதம் பெரிய மறுமலர்ச்சி கண்டு பௌத்தம் க்ஷீணதசை அடைந்திருந்தது. இதற்கு ஆச்சாரியாலே காரணமாக இருந்திருக்கலாம். அதனால் அவரை கிபி 800இல் இருந்து 500 வருஷம் முற்காலத்துக்கு கொண்டு போக இடம் இருப்பதாகவும் தோன்றுகிறது என்று இவர்கள் சொல்கிறார்கள். நாம் சொல்கிறபடி ஆச்சாரியால் 2500 வருஷம் முந்தி என்றால் அவருக்கு பிற்பாடும் குப்தா ஏஜுக்கு பிறகும் கூட அநேக பீரியடுகளில் பௌத்தம் இந்த தேசத்தில் இருந்துதான் இருக்கிறது. எத்தனையோ விகாரங்களும் சைத்தியங்களும் கிறிஸ்து சகாப்தத்திலும் சில நூற்றாண்டுகள் வரையில் தோன்றியதாக அழுத்தமான சான்றுகள் இருக்கின்றனவே. அவர் பௌத்தத்தை அப்படியே 2500 வருஷம் முந்தியே வெளியேற்றிவிட்டார் என்றால் எப்படி? அப்போது அவர் அனுப்பியது வாஸ்தவம்தான். அவருடைய காலத்தில் 72 மாற்று மதங்களையும் அவர் இல்லாமல் பண்ணி ஜெகதாச்சாரியாளாக விளங்கியது வாஸ்தவம்தான். ஆனாலும் இந்த தேசத்தில் எப்போதும் ரிலிஜன், பிலாசபி ஆகியவற்றில் சுதந்திரமாக சிந்தனை பண்ணுவதற்கும் அனுஷ்டானம் பண்ணுவதற்கும் தாராளமாக இடம் கொடுத்தே வந்திருக்கிறது. அதனால் ஆச்சாரியாளுக்கு அப்புறம் அவ்வப்போது பௌத்தம், ஜைனம் முதலியவற்றில் சிந்தனையை செலுத்தி புஸ்தகம் எழுதியவர்கள் தோன்றியிருக்கிறார்கள். அந்த மதங்கள் மறுபடி தலைகாட்டியிருக்கின்றன. பல ராஜாக்கள் அந்த மதங்களை தழுவி இருக்கிறார்கள். பெரிய பெரிய விகாரங்களும் பள்ளிகளும் கட்டி கொடுத்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட பொதுஜனங்கள் எல்லாருடைய மதமாக பௌத்தமோ சமணமோ பிற்காலங்களில் இல்லவே இல்லை. அந்த மதங்களை சேர்ந்த பிக்ஷுக்கள் அபிமானித்த ராஜாக்கள் யதா ராஜா ததா பிரஜா என்று பயந்து கொண்டு ராஜாக்களைப் போலவே பண்ணியே கொஞ்சம் பிரஜைகள் நிஜமான கன்விக்ஷனிலேயே அந்த மதங்களை ஏற்றுக்கொண்ட இன்னும் கொஞ்ச பேர் என்றெல்லாம் கூட்டி பார்த்தாலும் கூட மொத்த சமுதாயத்தில் ஒரு சின்ன பங்குதான் ஆச்சாரியாளுக்கு பிற்காலத்தில் அம்மதங்களை அனுசரித்தது. இது நான் இட்டுக்கட்டி சொல்வது இல்லை. முன்ஷி போன்றவர்கள் இப்போது ஹிஸ்டரிக்கலாக ரிசர்ச் செய்தே இப்படி சொல்வதுடன் வெள்ளைக்காரர்களிலேயே சில சரித்திர ஆசிரியர்கள் சமீப காலமாக இதை ஒப்புக்கொண்டு எழுதி வருகிறார்கள். ஆக 2500 வருஷத்துக்கு உள்பட்ட பௌத்த சின்னங்கள் நம் தேசத்தில் இருந்திருப்பதால் ஆச்சாரியாலும் அதற்குள் தான் வந்திருக்க வேண்டும் என்பது இல்லை. அவர் நாளில் அவர் நிராகரணம் பண்ணி அப்புறம் சில நூற்றாண்டுகள் வைதிக ஹிந்து மதம் மாத்திரமே இங்கே இருந்துவிட்டு அதற்கும் அப்புறம் அவ்வப்போது தலை தூக்கிய பௌத்தத்துக்கு அடையாளங்கள்தான் நாம் பார்ப்பது.
பிற்காலங்களிலும் நம்முடைய மத புருஷர்கள் பலர் பெரியவர்களாகத் தோன்றி அவைதிக மதங்களை களைந்திருக்கிறார்கள். கிருஷ்ணர் தர்ம சம்ஸ்தாபனம் பண்ணியும் அப்புறம் மறுபடி அதர்மம் ஓங்கிய போது ஆச்சாரியால் அவதரித்து சரி பண்ண வேண்டி வரவில்லையா? அப்படியே ஆச்சாரியாளுக்கு சில நூற்றாண்டுகள் பிற்காலத்தில் இருந்தும் ஏற்பட்டது. முடிவாக ஒரு மாதிரி கிபி 7ஆம் நூற்றாண்டில் பௌத்தம் நன்றாக க்ஷீணித்து பிக்ஷு சங்கம் சர்வகலாசாலைகள் ஆகியவற்றில் மட்டும் இருந்து வரும்படி ஆயிற்று. இதற்கும் நூற்றாண்டு தள்ளியே ஆச்சாரியால் அவதாரம் செய்ததாக வெள்ளைக்காரர்கள் சொல்லி அவர்தான் பிரமாதமாக பௌத்தத்துடன் மோதி ஜெயித்தார் என்றால் அது ஒன்றுக்கொன்று ஒவ்வவில்லை என்பதுதான் பாயிண்ட். கிபி 8ஆம் 9ஆம் நூற்றாண்டில் ஏதோ கொஞ்சம் ஒட்டிக்கொண்டிருந்த பௌத்தத்தையும் களைந்து அதோடு ஹிந்து மதம் என்று சொல்லிக்கொண்டே மறுபடி கிளைத்திருந்த பல அவைதிக வழிகளையும் அகற்றியவர்தான் அபிநவ சங்கரர். அதோடு தூரக்கிழக்கு நாடுகள் முதலியவற்றிலும் நம் மதம் பரவச் செய்தவர் என்று தெரிந்து கொள்ள முடிகிறது. கிமு முதல் நூற்றாண்டு என்னும் கருத்து. ஆச்சாரியாள் காலம் கிபி 788 820 இல்லை, கிமு 509 477 இல்லை, கிமு 44 12 தான் என்று ஒரு அபிப்பிராயம் இருக்கிறது. கன்னட தேசத்தில் அந்த அபிப்பிராயம் இருந்து வந்திருக்கிறது. அதாவது நாம் சொல்வதை விட 460 470 வருஷத்துக்கு பிற்பாடு அவர்கள் ஆச்சாரியாளின் காலத்தை சொல்கிறார்கள். இந்த 460 470 வருஷ வித்தியாசத்திற்கு TS Narayana Sastri போன்றவர்கள் ஒரு காரணம் காட்டுகிறார்கள். அதாவது ஜைனர்களும் பௌத்தர்களும் யதிஷ்டிர சகம் என்று ஒன்றை பின்பற்றுகிறார்கள். இது கலியுகம் ஆரம்பித்து 468 வருஷத்துக்கு பிறகு ஆரம்பிப்பது. யுதிஷ்டிரர் என்பது பாண்டவர்களில் மூத்தவரான தர்மபுத்திரர்தான். கிருஷ்ணர் பரமபத ஆரோகணம் செய்ததை கேள்விப்பட்டு உடனே அவரும் மகாபிரஸ்தானம் என்பதாக ஜீவ யாத்திரையை முடித்து ஸ்வர்க்கத்துக்கு புறப்பட்டார். கிருஷ்ணரின் பரமபத ஆரோகணத்தில் இருந்துதான் கலி பிறந்தது. அப்போது யுதிஷ்டிரர் 36 வருஷம் ஆட்சி நடத்தியிருக்கிறார். ஆகையால் நாம், அதாவது ஹிந்துக்கள், கலிக்கு 36 வருஷம் முன்னால் கிமு 3138 யுதிஷ்டிர சகாப்தம் ஆரம்பிப்பதாக கொண்டிருக்கிறோம். ஆனால் ஜைன பௌத்தர்கள் கலி ஆரம்பித்த பின் 468 வருஷத்துக்கு அப்புறமே தங்களுடைய யுதிஷ்டிர சகாப்தத்தை ஆரம்பிக்கிறார்கள். யூனிஃபார்மாக அவர்களுடைய புஸ்தகங்களில் அப்படித்தான் இருக்கிறது. ஜைன மதம் ஆதியில் இருந்தே கன்னட தேசத்தில் வேறுபடுத்தியிருக்கிறது. மௌரிய சந்திரகுப்தனே கடைசி நாளில் ஜைன பிக்ஷுவாகி சிரவண பௌகுலாவுக்கு வந்துதான் பிரயோபவேசம் பண்ணி உண்ணா நோன்பிருந்து உயிரை விட்டான் என்று சொல்வதுண்டு.